காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது அந்த சர்ச்சுங்க, தனுஷ்கோடி சர்ச் இருக்குல்ல, அது தெரியுதுங்களா? அவங்க தான் போக போகிறோம். இது வந்து இந்த நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரோ ஏதோ சம்திங் இயர் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து பெரிய ஃப்ளட்டு வந்தது. வரும்போது இந்த தனுஷ்கோடியை ஃபுல்லாகவே இருக்குது, மாட்டாயிடுச்சு, காலி ஆகிடுச்சு. அதான் அது, அதுதான் அந்த சர்ச். அது அதை வந்து ஒரு மெமரபுளாக வச்சுருக்காங்க. ஓகே, தெரியுதுங்களா? மெமரபுளாக வச்சுருக்காங்க. அதான் இப்போ அதுக்கிட்ட போகிறேன். இங்கே நடந்து வர்றதுக்கு மணலில் வந்து கொஞ்சம் ரொம்ப கடல் கால் சிக்கன்றனால இந்த மரப்பலகை மாதிரி போட்டிருக்காங்க, பிரிட்ஜு மாதிரி. இது மேலே ஏறி வரும். இது வரைக்கும் பாருங்கள் சர்ச் இதுதாங்க. இது வந்து ஒரு மெமரபிள் நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. ஓகே, சுற்றி காமிக்கிறோம் வாங்க.
அவன் எப்பயோ ஓட்டான், கிருஷ் ஓடியான்.
ஓகே, நல்லா கிட்டே பாருங்க. இங்கே சம் கடைஸ் இருக்காங்க. இதெல்லாம் இந்த கிளினிக்கெல்லாம் இங்கே இருக்குது, நடக்குது. பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக டே டேமேஜ் ஆகிடுச்சுங்க. அப்போத்தி பில்டிங் இது, வெள்ளைக்காரன் காலத்துக்கு கட்டின பில்டிங்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது அந்த கல்லெல்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து எடுக்காமல் அப்படியே ஒரு நினைவு சின்னமாக தான் வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இது தேவாலயம். ஓகேவா? கரெக்டாக சொன்னால் தேவாலயம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு என்ட்ரன்ஸாக இருக்கும். அதான் விஷயம். இப்போ பின்னாடி கடைலாம் இருக்குது. இப்படியும் பீச் இருக்குது, இப்படியும் பீச் இருக்குது. பாருங்கள், எல்லாம் கடை இருக்குது. பாருங்கள், கிட்ட பாருங்க. ஓகே, இது தேவாலயம் பேக் சைடு பாருங்கள், எல்லாம் கல்லெல்லாம் இடிஞ்சிருக்கு. அது அப்படியே நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. இந்த சர்ச்சினுடைய ஃபோட்டோஸ் பார்க்கலாமா? பாருங்க, வந்துட்டேன். இதாங்க Dhanushkodi old city nineteen sixty ஃபோருங்க. Old house அப்படி இருந்தது. அப்புறம் ஓல்டு சர்ச் இப்படி இருந்தது. ஸ்கூல், டெம்பிள். ஓகேவா? ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் கூட இங்கே இருக்குங்க. And Ramar temple, floating ton, அதான் அந்த மிதக்கிற கல். ஓகேவா? அதான் விஷயம். இவங்க இருக்கப்ப
ஆ ஃபோட்டோ எடுத்துப்போம்.
இல்லை வர வர ஏறு.
எங்கே அங்கே நின்றுப்போம்.
பாருங்க சர்ச்சு பார்த்தீங்களா? இது வந்து சைடு வால். இதாங்க தேவாலயம். இந்த தேவாலயம் இன்ஜெட்டு. இதை டெமாலிஷ் பண்ணால் பண்ணலாம், பட் நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. அதான் இங்கே சில கடைங்கள்லாம் இருக்குது. இங்கே டூரிஸ்ட் வரவங்களுக்கு மெயின் இங்கே கிளிஞ்சல் ஒர்க்கு தாங்க மெயின். ஓகேவா? இங்கே மீன்லாம் நிறைய இருக்குது, மயில் நிறைய இருக்குது. பாருங்க, இதுக்கு நண்பர் நண்பர் ரிப்பேர் பண்ணுறாரு யூடியூப். எப்படி இங்கேயே நாங்கள் தைரியமாக இருக்கோம். அதாங்க. ஓகே, ஓகேங்களா? அதாங்க ரைட்.